சென்னை மெரினா கடற்கரை நேப்பியார் பாலம் அருகே உள்ள கூவம் ஆற்றின் முகத்துவாரத்தை தூர்வாரும் பணி துரிதமாக நடைபெற்று வருகிறது. திருவள்ளூர் மாவட்டம் கேசவரம் என்ற கிராமத்தில் கல்லாற்றின் கிளையாக உருவாகும் கூவம் ஆறு சென்னை மாநகரில் இருபது கிலோ மீட்டர் தூரம் பயணித்து நேப்பியார் பாலம் அருகே கடலில் கலக்கிறது. இருப்பினும் தொழிற்சாலை கழிவுகளாலும் குப்பைகளாலும் மாசடையும் கூவத்தின் முகத்துவாரம் தற்பொழுது கடல் மணல் நுழைவினால் தூர்ந்து போய் உள்ளது. இதனால் கடல் அலைகள் கூவம் ஆற்றில் நுழைவது தடைப்பட்டு கூவம் ஆற்றின் நீர்ப்போக்கு தடைப்பட்டுள்ளது. இதனால் பல்வேறு இடங்களில் கடல் அரிப்பு ஏற்பட்டு வருகிறது. இதனிடையே வடகிழக்கு பருவமழை காலத்தையொட்டி கூவம் முகத்துவாரத்தை தூர்வாரும் பணியில் நீர்வளத்துறை முழுவீச்சில் இறங்கியுள்ளது. நவீன இயந்திரங்கள் மூலம் நேப்பியார் பாலம் அருகே உள்ள கூவம் ஆற்றின் முகத்துவாரத்தில் உள்ள மணலை வெளியேற்றும் பணி துரித கதியில் நடைபெற்று வருகிறது.